ஃப்ரெண்ட்ஸ், லியோ படத்துக்கும் கூலி படத்துக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கு. அது என்ன என்றால், லியோ படம் வருவதற்கு ரெண்டு மாதம் மூணு மாதம் முன்னாடி இருந்து ஒரு வாரம் கழியும் போது ஒரு வாரம் கழியும் போது புது புது போஸ்டர் ரிலீஸ் ஆகும். பார்க்கறதுக்கு நல்லா அற்புதமாக இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கூலி படத்துக்கு அது போல போஸ்டர் பெருசாக ஒன்றும் வரவே இல்லை. என்னமோ எல்லாமே கம்மியாக வர்றது போல எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி இருக்கு தோணுது? இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு நான் ஒன்றும் கூலி படத்தை தாழ்த்தியும் லியோ படத்தை உயர்த்தியும் நான் பேச போகிறது கிடையாது. கூலி லியோவை விட கூலி பெரிய வசூல் தான் எடுக்கணும்னு என்னுடைய ஆக்கிரகம். ஆனால் அப்புறம் நம்ம தமிழ்நாடு தமிழ் சினிமா பக்கத்தில் பக்கத்தில் உள்ள ஸ்டேட்டில் உள்ள சினிமாலாம் உயர்ந்து போயிட்டு இருக்கு. நம்ம சினிமா அப்படியே இருக்குங்கிறது எனக்கும் பெரிய கவலை இருக்கு. ஒரு மாற்றங்கள் வரட்டும், இந்த கூலி படத்தால் ஒரு மாற்றங்கள் வரட்டும். இருந்த போதும் நான் லியோ படத்துக்கும் கூலி படத்துக்குள்ள வித்தியாசங்கள் மட்டும்தான் சொல்கிறேன். பின்ன ஒரு சில கேள்விகள். லியோ படத்தில் மெயின் will hero யாருன்னா கண்ணை மூடிட்டு சொல்லலாம் விஜய் தான் இல்லையா? அதில் கேமியா ரோலு ஒன்றும் இல்லை. அதனால கடைசி வரைக்கும் விஜய் தான் நடித்தார். ஆனால் கூலி படத்தை பார்க்கும்பொழுது இந்த பக்கம் பாருங்க, நீங்கள் சிந்திச்சு பாருங்க, இதில் ஹீரோ யார்? ரஜினிகாந்தா, கர்நாடகா சூப்பர் ஸ்டாரா, இல்லை அமீர் கானா? நீங்க யாரை சொல்லுவீங்க? கண் அடைச்சிட்டு சிந்திச்சு பாருங்க. எப்படி இருந்தாலும் இந்த படத்துல ரஜினிகாந்த் தான் ஹீரோவா இருக்கணும். அவருக்கு தான் கூடுதல் பவர் கொடுக்கணும். அப்போதான் நம்ம தமிழ் சினிமாங்கிற ஒரு பெரிய பேர் இருக்கும். காரணம், இது லோகேஷ் கனகராஜோட படமாக இருக்கிறதுனால ஹீரோவுக்கு பெருசாக அதிகாரமும் பவரும் கொடுக்க மாட்டார். வில்லனுக்கு அதிக பவர் கொடுப்பாரு, சைடு ஆக்டர்களுக்கு மிகப்பெரிய பல பலத்தையும் கொடுப்பாரு. ஆனால் ஹீரோவை அப்படி பெருசாக, அதனால தான் அந்த சந்தேகத்தில் தான் என்னுடைய கேள்வி இது போல இருந்தது. லோகேஷ் கனகராஜ் மேலே நல்ல நம்பிக்கை இருக்குது. ரஜினிகாந்தோட பேர் காப்பாற்றப்படணும். அதுபோல் கேரளா கர்நாடகாவில் ரசிகர்கள்லாம் வெயிட்டிங்கில் இருக்காங்க. கூலி படம் ஆவரேஜுக்கும் கீழே போயிடக்கூடாது. ஆவரேஜுக்கு கீழே போயிடுச்சுன்னா அவ்வளோதான், லோகேஷ் கனகராஜை எல்லாரும் மீடியாவிலையும் கஞ்ச கரைச்சி எடுத்துருவாங்க. ஆனால் லோகேஷ் கனகராஜ் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஆவரேஜ் படமாக தான் ஆகும், சூப்பர் ஹிட் ஆகும், இல்லைன்னா ஆவரேஜ் ஆகும், அதுவும் கீழே போகாது. அதான் லோகேஷ் கனகராஜ். அதனால தான் இந்தியா முழுவதும் லோகேஷ் கனகராஜோட பேரு புகழும் அங்கே மேலோங்கி இருக்குது. படத்தோட ஹீரோவை விட லோகேஷ் கனகராஜோட பேச்சு தான் எல்லா மீடியாவிலும் சோசியல் மீடியாவிலையும். அப்போ எந்த அளவுக்கு டேலண்ட் மனிதன் பார்த்துக்குங்க லோகேஷ் கனகராஜ். லோகேஷ் கனகராஜ் மேலும் மேலும் உயர இந்த படம் ஆயிரம் கோடி வசூல் பண்ண என்னுடைய வாழ்த்து. தமிழ் டைரக்டர், திருச்சியில் பிறந்து சென்னையில் படித்த ஒரு சினிமா டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் இவ்வளோ பெரிய இடத்த பிடிச்சிருக்காருங்கும் போது ஒரு தமிழனா எனக்கு பெருமையாக இருக்குது. வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.